உம்மாட்ட போய் சொல்லிருவான் அப்புறம். கம்முனு இரு. மஞ்சளா இங்க போய் இட்டுன்னு போகிறான் வந்து நாங்கள் ரெண்டு நாள் லீவில். பெரிய பெரியவ பையன் அங்கே ப படிக்க இங்கே சேர்த்து விட்டுக்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்று இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு தொடர்ந்து பல முறை பல வருடங்களாக அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை வழங்க வேண்டும், செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் தொடர்ந்து அன்னதானங்கள் வழங்கி கொண்டிருக்கும் நம்முடைய பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட் அருகில் சுகந்தி போட்டோ ஸ்டூடியோ உரிமையாளர் இ நாராயணன் ஐயா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று இரவு டிஃபன் அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இ நாராயணன் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கிய நாராயணன் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து நம்முடைய தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு நாராயணன் ஐயா அவர்களும் சுகந்தி அம்மா அவர்களும் அவருடைய செல்லப்பிள்ளை தேவேஸ்வரி அவர்களும் தொடர்ந்து நம்முடைய அறக்கட்டளைக்கு அன்னதானங்கள் வழங்கியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும். அதே போன்று நாராயணன் சுகந்தி இவர்களுடைய செல்லப்பிள்ளை தேவேஸ்வரி நல்ல கல்வி அறிவினை பெற்று சமூக அக்கறை உள்ள பிள்ளையாகவும் சமூக சிந்தனை உள்ள பிள்ளையாகவும் வளம் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என தேவேஸ்வரி அவர்களையும் வாழ்த்தி வணங்குவோம். அதே போன்று நாராயணன் ஐயா அவர்களும் சுகந்தி அம்மா அவர்களும் தேவேஸ்வரி அவர்களும் நல்ல வளர்ச்சிகளையும் நல்ல வருமானங்களையும் பெற்று சந்தோஷங்களை மகிழ்ச்சியும் பெற வேண்டும், கஷ்டங்கள் நீங்கப்பட வேண்டும், துன்பங்கள் நீங்கப்பட வேண்டும் என இறைவனோடு மனதார பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
கல்யாணி சாப்பிடுங்க கையா.
நல்லா உக்கார், நல்லா உக்கார்.
இந்தாங்க மண்டி பார்த்தா
போட்டு.
நடக்க முடியாது, அங்கே உட்காந்து.
வண்டி படுத்தாங்க.
அது கேள்வி
உட்காந்து.
அந்த கேள்வி தான் நடக்க முடியாதுக்கிறாங்களே.
கால் வருது, நடக்க முடியாது.
குள்ளமாவா?
ஆ,
ஆ.
வாங்கடா.
என்ன என்னாச்சா? ஐயோ.
இந்த வழியா தான் வருவாங்க, வா. அதான் வை, இதில் வை.
ம்.
ம்.
கொட கொட கொடன்னு இருக்குது, ஏனே தெரியல.
யார் அது? ஐயோ ஐயோ, சும்மானு இருக்காது பொழுது அது.
வாங்க.
ஆ, எவன் சொன்ன மூஞ்சி உடைக்க மாட்டேன்.
ஆமா, இது
ரசம் சா
மூஞ்சி பார்க்கணும் நல்லா, அது நேர்ந்து பார்த்தா.
அன்பானி
இந்த மக்கள் வாங்கி என்ன முத முத நீனா தான்.
போறான் போயிடலாம். ஆ,
அவன் பெரிய ஆள் அவன்.
ஆ
சாப்பிடு.
எடுத்துட்டு போ. இந்தாடா. சாம்பார் இந்த ரெண்டு போட்டு தான் சாம்பார்.
அவன் வச்சுக்கிறான் போ, அதை எடுத்துக்கிறேன்.
இதோ இதுக்கிட்ட ஒன்று கூட, அதுக்கிட்ட ஒன்று கூட.
போ தட்டுல அதில் வச்சுக்க. ரஞ்சித்.
முத முத உன் வீட்டுல தான் வந்து பார்த்தேன். நீ ஆனா கடைசியில வர இவங்கெல்லாம்.
நாங்க வந்து ரெண்டாவது வாய் போய் வந்துட்டோம்.
போய் வந்து உன் கூட வந்த பொம்பளையெல்லாம் வந்து வாங்கி வச்சு.
இப்போ இல்லை, அப்போ வா. ஆ.